Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இப்போ சூப்பரான விஷயம் ஒன்று சீமான் அவர்கள் செஞ்சிருக்காரு அப்படின்றது மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. காளியம்மாளோட சொந்த ஊரான நாகப்பட்டினத்தில் வந்து இப்போ யாரை வேட்பாளராக சீமான் அவர்கள் அறிவிக்க போறாரு அப்படின்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபாத்திமா ஃபர்கானா அவர்களை அறிவிக்க இருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தம்பிகளிடையே இருந்துச்சு. ஏன்னா வந்து சில இடங்கள்ல அவங்க பேசுறதா இருக்கட்டும், நேத்தி கூட அவங்க வந்து வேல்முருகன் அவர் கூட ஒரு மேடையை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஆனால் சீமான் அவர்கள் வந்து நாகப்பட்டினத்தை தவிர அது சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையும் வந்து வேட்பாளர்களை சீமான் அவர்கள் அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாகப்பட்டினத்தில் மட்டும் அறிவிக்காம இருந்தாங்க. எனவே இப்போ நாகப்பட்டினத்தில் சீமான் அவர்கள் ஃபாத்திமா ஃபர்கானா அவர்கள் அறிவிக்க இருக்கிறதான செய்திகள்லாம் வெளியே வந்திருக்கு. ஃபாத்திமா ஃபர்கானா அப்படின்னும் போது அவங்க பயங்கரமான ஒரு உழைப்பாளி அப்படின்றத நம்ம சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ உழைப்பு மேல உழைப்பு மேல உழைப்பு போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க ஃபாத்திமா ஃபர்கானா இல்லாத கூட்டங்களை பார்க்கவே முடியாது நாம் தமிழர் கட்சியில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லா கூட்டங்கள்லையுமே ஃபாத்திமா ஃபர்கானா இருக்காங்க, இருப்பாங்க. பேசுறாங்க பேசல அதெல்லாம் இரண்டாவது பட்சம். அவங்க அந்த கூட்டத்தில் பங்கேற்றுருவாங்க. அதுவும் சென்னை இருக்கிற கூட்டங்கள் எல்லா கூட்டத்திலையுமே ஃபாத்திமா ஃபர்கானா அவர்கள் வருவாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே நாகப்பட்டினத்தில் இவங்களோட சிறந்த வேட்பாளர் யார் அப்படின்றது தெரியல. அதுவும் இல்லாமல் நிறைய இடங்கள்ல நாம் தமிழர் கட்சி சார்பாக அவங்க வந்து நிறைய விவாத நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து இன்டர்வியூஸ்ல நாம் தமிழர் கட்சி சார்பாக நிறைய அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம மறுக்கவே முடியாது. எனவே மிகப்பெரிய உழைப்பாளி, மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பேச்சாளர் அப்படின்னும் போது ஃபாத்திமா ஃபர்கானா அவர்கள் வந்து இந்த இடத்துல வந்து சரியான வேட்பாளராக நாகப்பட்டினத்தில் காளியம்மாளை எதிர்த்து இருப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே காளியம்மாள் அவர்கள் ஒருவேளை அவங்க ஏதாவது கட்சியில் கூட்டணி வச்சு நாகப்பட்டினத்தில் நின்னாங்க அப்படின்னா செம சண்டையாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கள்.